500 வருடங்களுக்கு முன்பு மனிதனின் முதல் எதிரி ஓநாய்களா? ஓநாய்களால் பேய்களை பார்க்க முடியுமா? அப்படி என்ன விரோதம் இந்த ஓநாய்களுக்கும் மனிதர்களுக்கும்? ஓநாயோட வாழ்வு முறை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மனுஷனோட வாழ்வு முறைக்கு ரொம்ப அருகாமையில் இருந்திருக்குன்ட்டு ஓநாயை பற்றி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இருக்குது. ஓநாய்களை பற்றி ஆச்சரியமான பல தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாய்கள் நன்றியாக தான் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஓநாய்கள் ஏன் இப்படி இருக்குன்றது யாருக்குமே தெரியாது. பல நூறு ஆண்டுகளாக ஓநாய்க்கும் மனிதனுக்கும் அப்படி என்ன விரோதம் என்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற ஓநாய்கள் மொத்தமே 38 வகையில தான் இருக்கு. ஆனால் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஏகப்பட்ட ஓநாய் இனம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கு. அது உருவத்திலும் ரொம்ப பெருசாக இருந்திருக்கு. மனிதன் கிட்ட இருக்கிற ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவனுடைய மூளை. அப்போ ஓநாய்கள் பல மனிதர்களை காவு வாங்கியிருக்கு. அதனால மனிதர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஓநாயவே அவங்களுடைய செல்லப்பிராணியா வளர்த்து அதுக்கு எதிரி அதுவாவே மாத்தி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பல்லாயிரம் மனிதர்கள் நாயை தன்னுடைய செல்லப்பிராணியா வளர்க்க ஆரம்பிச்சு மனிதர்களோட பாதுகாப்புக்கு மட்டும்தான் நாய்களை அந்த காலத்துல வளர்த்துட்டு வந்திருக்காங்க. ஆனா நம்ம ஓநாய் கிட்ட இருந்து கத்துக்கிறதுக்கு ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. ஓநாய்கள் எப்பவுமே கூட்டு குடும்பமா தான் வாழும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஆண் ஓநாய் பெண் ஓநாய் கூட ஒரு தடவை ஒண்ணு சேர்ந்துருச்சுன்னா அது லாஸ்ட் வரைக்கும் அந்த ரெண்டும் தான் ஒன்னா இருக்கும். ஆனா இந்த ஓநாய்களுக்கும் மனிதனுக்கும் இடையே இருக்கிற இந்த சண்டைக்கு முதல் காரணம் வேட்டை. ஆதி காலத்துல இருந்த மனுஷனோட வேட்டையோட நுணுக்கமும் இந்த ஓநாய்களோட வேட்டையோட நுணுக்கமும் ஆல்மோஸ்ட் சேமா தான் இருந்திருக்கு. மனிதன் எப்படி கும்பலா வேட்டையாடுவானோ அதே மாதிரி தான் ஓநாய்கள் குடும்பமா தான் வேட்டையாடும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ரெண்டு இனமும் பகல் டைம்ல தான் வேட்டையை தொடங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் சில காலங்கள் கழிச்சு மனிதன் வந்து கையில வேல் கம்பு கற்களை யூஸ் பண்ணி வேட்டையை தொடங்குனதுக்கு அப்புறம் மனிதனோட கை கொஞ்சம் ஓங்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் ஓநாய்களால மனிதன் கிட்ட சண்டை போட முடியல. அதுக்கப்புறம் மனிதன் வேட்டையாடி வச்சிருந்த உணவுகளை தான் அது திருட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் மனிதன் கம்ப்ளீட்டா வந்து பகல் டைம்ல வேட்டையாடுற ஆக்ரோஷமான ஒரு மிருகமா மனிதன் மாறினான். அந்த டைம்ல ஓநாய்கள் என்ன பண்ணுச்சுன்னா வேற வழி இல்லாம இரவு சமயங்கள்ல அதோட வேட்டையை துவங்குச்சு. அதுல இருந்து ஓநாய்கள் இரவுல தான் வேட்டையை தொடங்கிட்டு இருந்துச்சு. அந்த இரவு சமயம் அந்த ஓநாய்களுக்கு வசதியாகவும் இருந்திருக்குன்னு தான் சொல்லலாம். ஏன்னா இரவுல ரொம்ப நிசப்தமா இருக்கிறதுனால அதோட ஊளையை இட்டு சிக்னல் கொடுக்கறதுல இருந்து எல்லா விஷயத்தையும் அந்த இரவு சமயம் அதுக்கு ஈஸியாகவும் இருந்துச்சு அதோட வேட்டைக்கு. அதுக்கப்புறம் காலப்போக்குல மனிதன் தன் வாழ்வாதாரத்துக்காக மாடு ஆடுலாம் வளர்க்க ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் தான் மனிதர்களுக்கும் ஓநாய்களுக்கும் உள்ள எதிர்ப்பு இன்னமும் அதிகமாகுது. ஏன்னா மனிதனோட கால்நடையை ஈஸியா வேட்டையாட முடியும் என்ற அந்த தந்திரமான புத்தி ஓநாய்களுக்கு அந்த வேட்டை ரொம்பவும் சுலபமா இருந்துச்சு, ஈஸியாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓநாய்களை முழு எதிரியா மனிதர்கள் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஓநாய் மேல வேட்டைகள் அதிகமா இருக்கு. அதுவும் ஒரு ஓநாயை வேட்டையாடி அதோட தோலை எடுத்து மனிதர்களோட தோள்பட்டையில போட்டு நிறைய மனிதர்கள் அதை பெருமைக்காக பண்ண ஆரம்பிச்சாங்க.
இதனால தான் பல ஓநாய் இனங்கள் அழியவே ஆரம்பிச்சிச்சு. இப்படி ஒரு பக்கம் ஓநாய்களை எதிரியா பார்த்த மனிதர்கள் இருந்தாலும் இன்னும் சில பேர் ஓநாய்களை தெய்வத்தோட ஒப்பிட்டு தான் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அமெரிக்க பழங்குடியினர் ஓநாய்களை ரொம்ப பெரிய கடவுளா இந்த ஓநாய்களை வழிபட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, ரோம்ல இருக்கிற மக்கள் கூட ஓநாய்களை கடவுளா தான் கும்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஓநாய்கள்ல இருந்து வந்தவங்க தான் மங்கோலியன்ஸ் அப்படின்ற ஒரு வரலாறும் மங்கோலியன்ஸ் கிட்ட இருக்கு. இவ்வளோ ஏங்க, பேரரசர் செங்கிஸ்கான் கூட ஒவ்வொரு போருக்கும் அவர் கிளம்புறதுக்கு முன்னாடி ஓநாயை வேண்டிட்டு தான் அவர் கிளம்புவாராம். இந்த மாதிரி மனுஷனுக்கும் ஓநாய்க்கும் ஒரு நெருங்கிய சொந்தம் இருந்திருக்கு. ஓநாயோட வாழ்வு முறை வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மனுஷனோட வாழ்வு முறைக்கு ரொம்ப அருகாமையில இருந்திருக்குன்ட்டு ஓநாயை பத்தி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இருக்கு. அதை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு Vasanth TV க்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.